தளபதி விஜய் அண்ட் தலா இருவரும் சேர்ந்து நடித்த ஒரே படம் தான் அது ராஜாவின் பார்வையிலே. அந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நடித்தவர் தான் இந்திரஜா. இவர் முதல்ல முதல்ல உழைப்பாளி படத்தில் சிறு வயது ரஜினிக்கு அக்காவாக நடிச்சிருப்பாங்க. அப்போது அந்த படத்தில் இந்திரஜாவுக்கு வயசு 7. அதன் பிறகு ராஜாவின் பார்வையிலே படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருப்பாங்க. ஆனால் தமிழ் சொல்லிக் கொள்ளும்படி அவர் எந்த படங்களையும் நடிக்கவில்லை. எங்கள் அண்ணா படத்தில் மட்டும் நீண்ட வருடங்களுக்கு பிறகு நடித்திருந்தார். தெலுங்குல நான் பெரிய முன்னணி நடிகையாக தெரிந்தவன். தெலுங்கில் ஒரு வருடத்தில் 13-14 படங்களில் கூட நடிச்சிருக்காராம். தமிழில் கார்த்திக் கவுண்டம் நடித்த லக்கி மேன் திரைப்படத்தின் ஒரிஜினல் தெலுங்கு படத்தில் ஹீரோயினாக நடித்தவர் இந்திரஜா. தமிழை விட அந்த படம் தெலுங்கில் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இப்படி பல பெருமைக்கும் சொந்தக்காரர் தான் இந்திரஜா. இவர் சமீபத்திய பேட்டியில் விஜய் பற்றியும் அவருடைய அரசியலை பற்றியும் அவருடைய கருத்துக்களை கூறியிருக்காங்க. ராஜாவின் பார்வையிலே படத்தில் நடிக்கும் பொழுது இந்திரஜாவும் விஜயும் அப்போதுதான் சினிமாவில் என்ட்ரியான நேரம். அதனால் இருவரும் கேஷுவலாக பல விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. ஆனால் இப்போது பல பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், அவர் யாரிடம் சரியாக ஜெல்ல மாட்டார் என்று. ஆனால் எனக்கு அந்த நேரத்தில் அப்படி எதுவும் விஜயிடம் தோன்றவில்லை என இந்திரஜா கூறினார். ஆனால் அப்படி இருந்தவர் இன்று ஒரு பெரிய மாநாட்டை நடத்தி அனைவரையும் ஆச்சரியப்படுத்துகிறார். அதனால் அவருக்கு என்னுடைய ஒரே ஒரு கருத்து என்னன்னா, கூட்டத்தை பார்த்து மட்டும் நம்பிடாதீங்க, அது எப்படி ஓட்டாக மாற்றணும்னு சொல்லி முயற்சிடுங்க. ஏன்னா வருகிற கூட்டம் எல்லாமே ஓட்டாக மாறும் என்பது நிச்சயம் கிடையாது. அதனால் உங்களுக்கு வாழ்த்துக்கள் என கூறியிருக்கிறார். இந்த அளவுக்கு விஜய்க்கு ஒரு நல்ல அக்கறையுடன் இந்திரஜா கூறுகிறார் என்றால் அதற்கு காரணம் சிரஞ்சீவி கட்சி ஆரம்பிக்கும் போது சரி, பவன் கல்யாண் கட்சி ஆரம்பிக்கும் போது சரி, இவர் பக்கத்தில் இருந்து பார்த்திருக்கிறாராம், எப்படி இருந்தது என்பதை பார்த்திருக்கிறாராம். ஆனால் அது ஓட்டாக மாறும் விஷயம் என்பது பெரிய கேமாம். அதாவது உங்கள் மேலே பாசம் இல்லாமல் இல்லை, உங்கள் மேலே மரியாதை இல்லாமல் இல்லை, அபிமானம் இல்லாமல் கிடையாது, அது எல்லாமே இருக்கும். நீங்கள் தான் அவர்களுடைய வீட்டுக்கு பிள்ளை மாதிரி இருப்பீங்க. சிரஞ்சீவி கார தெலுங்கு பேசுகிற ஒவ்வொருத்தருமே அண்ணையான் தான் கூப்பிடுவாங்க. பவன் கல்யாண் எல்லாருமே பவர் ஸ்டார்னு தான் கூப்பிடுறாங்க. எல்லாரும் அவங்கன்னா அபரிமிதமான ஒரு விருப்பமும் இருக்கிறது, ஃபேன் ஃபேமஸும் இருக்குது. ஆனால் அரசியல் என்பது முற்றிலும் வித்தியாசமானது. அதனால் நீங்கள் கால்குலேட் போடுற மாதிரி அரசியல் கிடையாது, வேறு மாதிரி இருக்கும். அது எல்லாத்துக்குமே கரெக்டாக நம்மளை வழிநடத்துறவங்க இருக்கணும். அதே மாதிரி அது தோல்வியும் கிடையாது. ஒருவேளை நீங்கள் நினைத்த நம்பர் வரவில்லை, நீங்கள் நினைத்த பயணம் இல்லை, ஒரு சில விஷயங்கள் நாங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நடக்கவில்லை என்றால் அது தோல்வியே கிடையாது. அரசியலில் அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, சினிமா மாதிரி ஒரு படம் ஓடலாம் அது தோல்வி, ஓடுச்சுன்னா அது வெற்றி. அந்த மாதிரி பாலிடிக்ஸ் கிடையாது. நீங்கள் தோற்கும்போது நிறைய கேம் பண்ணுவீங்க, ஜெயிக்கும் போது நிறைய இழப்பீங்க. ரெண்டுக்குமே நீங்கள் தயாராக தான் வரணும். இது வேறு, இந்த கேம் வேறு. அதனால் எனக்கு தெரிந்து விஜய் அவர்களுக்கு சரியான கைடன்ஸ், சரியாக அவரை வழிநடத்துகிறவங்க பக்கத்தில் இருந்தால் போதும், வேறு எதுவுமே அவருக்கு கிடையாது. ஒரு மனிதனாக அவர் ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர், நல்ல மனசு, மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய ஒரு நபர் தான். அதனால் நிச்சயமாக அவர் தலைவராக எல்லா தகுதியும் இருக்குது. ஆனால் அரசியல் களம் என்பது வேறு. அதனால் இதுக்கு அவர் பக்கத்தில் இருக்கிறவர்களும் ரொம்ப ரொம்ப அவரை பார்த்து வழிநடத்தக்கூடியவராக இருக்கணும்னு சொல்லி இந்திரஜா கூறியிருக்காங்க. என்னடா இது இவ்வளோ அட்வைஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி எல்லாருக்குமே அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தளபதி விஜய் பொறுத்த வரைக்கும் கண்மூடித்தனமாக இப்போ அரசியலுக்குள்ளே வந்துட்டார், அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறான்னு சொல்லி ஆச்சரியப்படுறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நேற்று நடந்த மாநாட்டை பற்றியும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் மக்களே.